Hi friends, good afternoon. இப்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 இருக்கும். ஸோ அப்போத்துலேருந்து தான் வந்து vlog எடுக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா எந்த மழையும் இல்லை, கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. கொஞ்சமாச்சும் வெயில் வந்துச்சு, கொஞ்சம் குளிர் வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு. பட் அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்னிங் டைமில் வந்து குளிர் இருக்குது. இப்போ பாருங்கள், மார்னிங் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து வாழைப்பழம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் அப்போ தான் அவளுக்கு பிஸ்கெட் கொடுத்துருந்தேன். சரி அப்புறமா கொடுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்குள்ளே என் மேடம் வந்து அவளுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணி வச்சுருக்கான்னு பாருங்கள். இதை பார்க்கும்போது எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு. சரி நான் ஒன்றுமே பண்ணலை. சரி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு அவளை குளிக்க வச்சுட்டு அவளுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நானும் வந்து சாப்பிட வந்துட்டேன். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 12:30 ஆகிடுச்சு. ஸோ நானும் டேப்லெட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்துட்டேன். என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்கல்ல வேக வச்சு நான் வந்து தாளிச்சிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கேரட் போட்டு சாம்பார். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிட்டாங்க. இவ பாருங்கள் எப்படி நின்று அழுதுட்ருக்கான்னு சொல்லிட்டு அவர் டோர் க்ளோஸ் பண்ணிட்டாரு. க்ளோஸ் பண்ணிட்டோடனே நான் வந்து உள்ளே வாமான்னு இவ்வளோ நேரம் கூப்பிட்டேன், வரவே இல்லை. அங்கேயே நின்றுட்டு அழுதுட்டு இருந்தா. இதே மாதிரி தான் தினமும் நடக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அழுதா. சரி அழுதுட்டு தானே இருக்கா, அதுக்குள்ளே நம்ம வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிடலான்னு கிச்சனை க்ளீன் பண்ணேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேடம் வாழைப்பழத்தை எடுத்து ஒரு வழி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி விலாக்ஸ் பிடிக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.